அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் அதிபதி வலுவானா எப்படிப்பட்ட பலன் இருக்கும், வலு இழந்தா எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல வலுவானா அப்படின்னா என்ன அப்படின்னா ஆட்சி உச்சம் திக்பலம், அல்லது ஆட்சி உச்சம் திக்பலம் பெற்ற கிரகத்தோடு இருக்கிறது, அல்லது லக்னத்தோடையோ லக்னாதிபதி கூடயோ சம்மந்தப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுது. வலு இழந்த நிலை அல்லது வலு குன்றிய நிலை அப்படின்னா நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம், ராகு கேதுக்களோட நெருக்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம வலு குன்றிய நிலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது போக பாவகத்தில் 6, 8, 12 இருக்கிறது அல்லது எதிரி கிரகத்தோடு இருக்கிறது, இதுவுமே ஒரு வலு குன்றிய நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் முக்கியமாக நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம் இந்த மாதிரி நிலைகளை தான் எடுப்போம். ஓகே, இப்போ ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வலிமை ஆயிருச்சு அப்படின்னாலே நீங்கள் முன்னோர்களாலேயோ அல்லது நீங்கள் உங்களோட முன் ஜென்மத்திலேயோ போதுமான நல்லிணக்கமான நிறைய நல்ல காரியங்கள், சுமூகமான அன்பான அக்கறையான நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கீங்க. அது சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருந்திருக்கு, அது சார்ந்த செயல்கள் செஞ்சிருப்பீங்க, அதோட உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்க ஆழ் மனசுல பதிவாகி இருக்கிறதுனால தான் இந்த ஜென்மத்துல உங்களோட ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி வலிமையா இருக்கு. இது போக நம்மளோட தந்தை வழி உறவினர்கள் அல்லது நம்மளோட தந்தை நல்ல தர்ம சிந்தனையுடைய இணக்கமான மனிதராக இருக்காரு அப்படின்னாலுமே நமக்கு ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கும். அப்புறம் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், அதாவது இறை அருள், இறையோட ஆசீர்வாதம், குருவோட ஆசீர்வாதம், தந்தையோட ஆசீர்வாதம், நம்மளோட சீனியரோட ஆசீர்வாதம், நமக்கு சொல்லி கொடுத்தவரோட ஆசீர்வாதம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு உயர்றதுக்கு உதவுற எல்லாருடைய ஆசீர்வாதங்கள். ஸோ இது எல்லாமே ஒன்பதாம் இடம் குறிக்கிற ஒரு விஷயம்தான். அப்போ அந்த இடத்து அதிபதி நமக்கு வலிமையா இருக்கு அப்படின்னா அது சார்ந்த நல்ல விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டிருக்கோம், அல்லது குறைந்தபட்சம் எண்ணங்கள்ல உணர்வுகள்லையாவது ஒரு இணக்கமான அன்பான சூழ்நிலையை நமக்குள்ளேயாவது உருவாக்கியிருப்போம். அப்படியெல்லாம் இருந்தாதான் ஒன்பதாம் அதிபதி வலிமையா இருந்திருக்கும். அப்போ வலிமை குன்றிய நிலைனா என்ன, அதோட அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வலிமை குன்றிய அப்படின்னா நீச்சமாகிறது, வக்கரமாகிறது, அஸ்தங்கமாகிறது, ராகு கேதுக்களோட இருக்கிறது, அல்லது 6, 8, 12 இருக்கிறது. இது எல்லாமே வலிமை குன்றிய ஒரு அமைப்பு. அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க எப்படியான சூழல்ல வந்திருப்பாங்க, எப்படியான எண்ணங்கள் அவங்களுக்குள்ள இருந்திருக்கும் அப்படின்னா, இப்போ நீச்சமா இருக்கு, ஒன்பதாம் அதிபதி நீச்சமா இருக்கு அப்படின்னா அவங்க இணக்கமான சூழ்நிலை, அன்பான சூழ்நிலை, தர்ம காரியங்கள், பிறருக்கு உதவுதல், இப்படியான செயல்கள்ல எண்ணங்கள்ல பெருசா விருப்பம் இல்லாத நபரா இருந்திருப்பாங்க. என்னத்தை இவங்களுக்கு போய் உதவுறது, என்னத்தை இந்த விஷயத்தை செய்யறது, என்னத்தை தர்ம காரியம், நமக்கு பாக்குறதுக்கே நேரம் பத்தலை, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாமா, இவங்களுக்கு போய் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இணக்கமான அன்பான சூழ்நிலையை உருவாக்குறதுல பெரிய விருப்பம் இல்லாத நபர்களாக தான் வாழ்ந்து முடிச்சிருப்பீங்க.
ஸோ அது சார்ந்த எண்ணங்கள், உணர்வுகள் இருந்ததுனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு நீச்சமான ஒன்பதாம் அதிபதி நீச்சமான அமைப்பு இருந்திருக்கும். அது நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது உங்கள் தந்தை தந்தை வழியில் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பக்குவமான பரந்த நோக்குடைய எல்லாருக்கும் உதவுற நபராக, கஷ்டப்படுறவங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்கிற நபராக, யார் கூடயும் கம்பேர் பண்ணாமல் திருப்தியாக வாழ்கிற நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த நெகட்டிவ், அந்த நீச்ச வைப்ரேஷன் வேலை செய்யாமல் பாசிட்டிவான வைப்ரேஷன் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது ஒரு நாள்லலாம் நடக்காது. தொடர்ந்து நீங்கள் இதே எண்ணங்களில், இந்த புரிதல்களில், இந்த கருத்தியல்ல ஆழமாக ஈடுபட ஈடுபட உங்களோட ஐடியாலஜி மாறும், நம்பிக்கை மாறும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் நீச்சத்தன்மையும் மாறி உங்களுக்கு இறையருள், இறையோட ஆசீர்வாதம், குருவோட ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. அதே போல் வக்ரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சில குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் நான் நல்ல காரியம் செய்வேன், குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் நான் இணக்கமாக இருப்பேன், உதவுவேன், ஆனால் மற்றதுக்கெல்லாம் செய்ய மாட்டேன், ஒரு நபருக்கு இப்படி இருப்பேன், ஒரு சில மக்களுக்கு மட்டும் இருப்பேன், அல்லது ஒரு சில பொருட்களுக்கு, ஒரு சில சம்பவங்களுக்கு மட்டும் நான் நல்லவனாக இருப்பேன், மற்ற எதுக்கும் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு கோயில் காரியம், தன்னை பெருமைப்படுத்துகிற காரியத்துக்கு மட்டும் தர்ம சிந்தனையோட செயல்படுறது, பொதுவான நியாயமான சமூகத்தில் நடக்கிற மற்ற விஷயங்களை கண்டுக்காமல் இருக்கிறது, அதுல எல்லாம் தர்மத்தை கடைபிடிக்காம மோசமாக நடந்துக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா வக்ரமாகும், ஒன்பதாம் அதிபதி வக்ரமாகும். அதுபோல் ராகு கேதுக்களோட ஒன்பதாம் அதிபதி இருக்குது அப்படின்னா ஒன்று அந்த இறையருளை, அந்த பாக்கியத்தை, தர்ம சிந்தனைகளை, தர்ம காரியங்களை, நல்ல காரியங்களை தவறாக பயன்படுத்திருப்பீங்க, உங்களோட சுயநலத்துக்கு பயன்படுத்திருப்பீங்க, மிஸ்யூஸ் பண்ணியிருப்பீங்க, குறுக்கு வழியில் பயன்படுத்திருப்பீங்க, அல்லது இழிவுபடுத்திருப்பீங்க. அதுக்கான ஒரு கண்டென்ட், எண்ணங்கள், உணர்வுகள் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு வந்திருக்கு. நீங்களுமே எது சரியோ எல்லா சூழ்நிலையிலையும் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவு தொந்தரவு தராம, இயற்கைக்கு தொந்தரவு தராம நல்லிணக்கமாக வாழ்றது எப்படின்னு யோசிச்சு அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை வாழ்க்கை நடைமுறையாக மாற்றிக்க மாற்றிக்க உங்களுக்குமே ஒன்பதாம் இடம் சிறப்பாக வேலை செய்யும். ஸோ ஒன்பதாம் இடம் உங்களுக்கு ஆல்ரெடி நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ப்ராப்பராக உங்களுக்கு மட்டும் இல்லை, சமூகத்துக்கும் மற்ற நபர்களுக்கும் இயற்கைக்கும் உங்களோட ஆன்ம முன்னேற்றத்துக்கும் சரியாக பயன்படுத்துங்க. ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நீங்கள் சரியான தர்ம சிந்தனையோட இயற்கை ஒழுங்கின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே அந்த இறையருள் தானாக கிடைக்கும். அதை நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா, ஒன்பதாம் அதிபதி நீச்சமாயிடுச்சு, ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னாலே லக்கு இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, குருவோட அருள் இல்லை, நானே ஒரு அன்லக்கி பர்சன், நான் வேஸ்ட்டு, பிறந்ததே வேஸ்ட்டு, அப்படி இப்படின்னு நிறைய ஒரு நெகட்டிவான நம்பிக்கைகள் பரப்பப்பட்டிருக்கு. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இப்படி ஒரு விளக்கம். ஜாதகங்கிறது பாஸ்ட்ல என்னென்ன நடந்துச்சோ, என்னென்ன நினைச்சோமோ, என்னென்ன சிந்தனையில உணர்வுகள் இருந்துச்சோ அதோட வெளிப்பாடு தான் இப்போ இருக்கிற கிரக அமைப்பு.
அதை இப்போ நம்ம சரியாக அணுக அணுக, செயல்பட செயல்பட, சிந்திக்க சிந்திக்க பாசிட்டிவாக மாறி மிகச்சரியாக பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதனால நீங்கள் அந்த பாதையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ உங்கள் சோலை மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஹாப்பியாக வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு இறையோட, இயற்கையோட, பிரபஞ்சத்தோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பாதையில் நீங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இதே போல் ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், எப்படி உணர்வை வெளிப்படுத்தும், அதில் இருக்க நெகட்டிவ் என்ன, கர்மாவை எப்படி குறைக்கிறது, பாசிபிலிட்டி என்ன, பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதை ஒரு கட்டணத்தின் பேரில் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கை பார்க்கலாம். நன்றி.